Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. பணம், புகழ், சொத்து என்று இனி ஜெயமாக வாழப்போகிறாய். கடன் தொல்லையால் அவதிப்பட்டாய். வருமானம் குறைவாக இருந்து கஷ்டப்பட்டாய். அத்தனைக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனி நீ சுபிட்சமாக இருப்பாய். சீரும் சிறப்புமாக பணக்காரனாக வாழ்வாய். இத்தனை நாளாக நீ எதிர்பார்த்த நல்லது உனக்கு நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். ஆனால் அந்நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ தைரியமாக இரு என் குழந்தையே. என் மீது நம்பிக்கை வைத்து உன்னை வெறுங்கைகளாக அனுப்பி விடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள் என் தங்கமே. நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு உன் வேண்டுதல்கள் தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் சாய் நமக்கு நாம் வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை தருவேன். அடுத்தவர்கள் முன்னால் இனி நீ தலை நிமிர்ந்து நடப்பாய். உன் நண்பர்களும் உறவினர்களும் உன்னை பார்த்து வியக்கப் போகிறார்கள். அந்த அளவுக்கு நீ சுபீட்சமாக இருக்கப் போகிறாய். உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது, உன்னுடைய எல்லா செயல்களும் நானாகவே இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நீ யாரையும் சார்ந்திருக்காதே என் குழந்தையே. உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் அப்பாவாகிய உன் சாய் அப்பா இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவெடு. அதை நான் உன் முன்னே சென்று நடத்தி காட்டிக் கொண்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா நீ?
நொடிக்கொரு முறை நீ என்னை நினைக்கிறாய், அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன் பிரார்த்தனைகள் வலுப்பெறுவதற்கு நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகிறேன். உன் விரதமும் தவமும் தானமும் உனக்கு துணை நிற்கும். அதெல்லாம் என் மனதை மிகவும் குளிர்வித்துவிட்டது. மீண்டும் சொல்கிறேன் என் குழந்தையே, உன் விரதம் என்பது நீ உன்னை பட்டினி போட்டு விரதம் இருப்பதல்ல. நீ ஒரு வேளை விரதம் இருந்தால் அந்த நேரத்தில் நீ உணவுக்காக எவ்வளவு செலவிடுவாயோ அதையோ அல்லது அந்த உணவையோ பசியால் வாடும் மற்றவர்களுக்கு கொடுத்துவிடு. நீ தவம் இருந்தாலும் அதைவிட நீ தானம் செய்யும் போது என் மனம் மிகவும் குளிர்ந்துவிடும். இதையெல்லாம் நீ செய்து என்னை ஆத்மார்த்தமாக சரணடைந்து உனக்கு வேண்டுவதை என்னிடம் கேட்டுவிடு. உன் தந்தையாகிய என்னிடம் நீ கேட்காமல் வேறு யாரிடம் போய் கேட்க முடியும்? நானும் உனக்கான அற்புதங்களை விரைவில் நிகழ்த்தி காட்ட தயாராக உள்ளேன். நீ கேட்டதில் உனக்கு மிகவும் அவசியமானதை நீ தேடும் முன்னே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். இப்போது உன் வேதனைகளை பார்த்து பலர் சிரித்து கொண்டு இருக்கலாம். நான் ஏமாந்து விட்டேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள், கடன்காரனாகி விட்டேன், நட்டப்பட்டு விட்டேன் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு என்னிடம் வருகிற சாயி பக்தர்களுக்கு நான் எடுத்துச் சொல்கிற விஷயம் இதுதான். கொடுத்தவன் அவன், எடுத்துக்கொண்டவனும் அவன்தான். யாரும் உன்னை ஏமாற்றவும் இல்லை, நீ ஏமாறவும் இல்லை. உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக பாபாவே இருப்பதை எடுத்துக்கொண்டு உன்னை துடைத்து விட்டா. எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக தரப்போகிறார். நீ எதையும் இழக்கவில்லை, அதனால் வருத்தப்படாதே. போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்தாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கும். இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என் நெஞ்சை பிழிகிறது. மற்ற எல்லாவற்றிலும் நாம் கேட்டதை கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாரே என நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் இப்படியே இருந்து விடும் என்று எண்ணிவிடாதே. உனது வினைகளெல்லாம் முடியும் தருவாயிலும் அது எப்படி அப்படியே இருக்கும்? இனி அப்படி இருக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. எனவே நீ இனி உற்சாகமாக இரு. நீ நீண்ட வருடங்களாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது. உன்னை அதற்கு தகுதியாக்கிவிட்டேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் உன்னை என்னிடம் வரவைத்து என்னிடம் லயமாக்க வைத்தேன். என்னிடம் வந்தவர்களின் கஷ்ட காலங்கள் எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டன.
இப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருப்பது எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வெறும் கடைசி நேர இறுதிக்கட்டம்தான். அந்த இறுதிக்கட்டத்தில் என் பெயரை மட்டும் சொல்லிக் கொண்டு என்னை மட்டும் நினைத்து கொண்டு எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தாண்ட முடியும். அதனால் கலங்கிக் கொண்டிருக்காமல் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களைப் பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழவைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? உனக்கான நான் குறித்து நேரம் இப்போது வந்துவிட்டது. அந்த நேரம் விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகிறது. யூத், நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளைப் போக்க நான் நேரடியாக விரைந்து வரப்போகிறேன். அதனால் என் நேரடி வருகையை விரைவில் எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிரு. அது மிக மிக அருகில் வரப்போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளவே நான் உனக்கு சில சமிக்கைகளை அவ்வப்போது காண்பித்து வருகிறேன். அதை நீயும் உணர்ந்து கொண்டிருப்பாய். எனவே என்னருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் என்னை பார்க்க விரைந்து வா. எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய். மாறாத நிலையான துன்பம் போல இருக்கும் உனது இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல கலையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமா என்று சந்தேகப்படும் அளவுக்கு உன் சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் யாவும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்து இருக்கும். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பீர்கள். அன்றைக்கும் அழுவீர்கள். baba, நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். இனி நீ கலங்க வேண்டிய சூழ்நிலையே வராது என் குழந்தையே. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.